தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் பாயிரம் மூன்று ஆகமச் சிறப்பு பாடல் ஐம்பத்தி ஒன்பது. பண்டிதர் ஆவார் பதினெட்டு பாடையும் கண்டவர் கூறும் கருத்து அறிவார் என்க பண்டிதர் தங்கள் பதினெட்டு பாடையும் அண்ட முதலான் அரண் சொன்னவாறே. விளக்கம்: இறைவனை அடைய ஆகமங்கள் கூறும் பதினெட்டு நிலைகளையும் அதன் உண்மையையும் உணர்ந்தவர்கள் பண்டிதர்கள் ஆவார்கள். இந்த பதினெட்டு நிலைகளையும் அரண் என்னும் பெயரால் அறியப்படுபவனும் உலகங்கள் அனைத்திற்கும் முதல்வனுமான இறைவன் கூறியவையாகும். இறைவன் கூறியவற்றை அவன் கூறியபடியே விளக்குபவர்களே உண்மையான பண்டிதர்கள் ஆவார்கள். திருச்சிற்றம்பலம்.